வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. ஒவ்வொரு வருடமும் அடுத்த வருடம் at least next year at least தான் நம்ம ஒவ்வொருத்தருமே டார்கெட் வச்சு ஆண்டாண்டு காலமாக பழகி வந்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான சர்ப்ரைசஸை ஓப்பன் பண்ண போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான சீரீஸ் தான் இது. அதில் ஆல்ரெடி நம்ம மீனம் பார்த்தாச்சு. இப்போ கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி நிச்சயமாவே இது சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் உறுதியாக பொருந்தும். ஆனால் மிச்சம் அந்த தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்படின்னா உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப். அந்த இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்ல ஒரு விஷயம் கிடைக்கணும் நடக்கணுங்கிறதுக்கு உண்டான கொடுப்பனை இருக்கணும், ஒரு விஷயம் பறிக்கப்படணும் அழிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பிராப்தம் இருக்கணும். ஒரு இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பிராப்தத்துல சொல்லாத ஒரு விஷயத்தை தசையும் புத்தியும் அந்தரமும் சுட்டி காட்டாத ஒரு விஷயத்தை கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுக்க இயலாது. ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா முதல்ல ஜாதகத்துல அதுக்கான பிராப்தம் இருக்கணும், எனி திங் குட் ஆர் bad. அதற்குண்டான தசை வரும், புத்தி வரும், அந்தரம் வரும், கோச்சார கிரகங்கள் சம்பவத்தை நடத்திட்டு போகும். இதுதான் பேசிக் தம் ரூல். அதனால நீங்க பிளைண்டா ஒவ்வொரு பொது பலன்களை நம்பிட்டு இருக்க வேண்டாம். ஆஹ் சிலது நம்புறது எப்ப நம்பலாம்னா நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது நம்பலாம், அந்த நம்பிக்கையே நமக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஆனா நெகட்டிவ் நடக்குது அப்படின்னு ஒரு அஸ்ட்ராலஜி யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அது ஒரு அவேர்னஸா எடுத்துக்குமே தவிர இது இந்த நேரத்துல இப்படி இடி உழுக போகுதுன்னு முடிவு பண்ணி நீங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா விழுந்துரும். ஸோ அது வந்து கட்டத்தை மீறி மேனிஃபெஸ்டேஷன் வேலை பண்ணும், அஃபர்மேஷன்ஸ் வேலை பண்ணும். அந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸை மனிதர்கள் வந்து நல்லது கொடுக்க மாட்டாங்க, தீய விஷயங்களுக்கு உறுதியாக கொடுப்பாங்க. அந்த பயம் தான் என்னைக்குமே டேஞ்சர். ஸோ நான் சொல்ற நல்ல விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. எதெல்லாம் நான் ஒரு அவேர்னஸ் மாதிரி சொல்றேனோ அந்த மாதிரி விஷயங்களை ஒரு அவேர்னஸாக மட்டும் வச்சுட்டு அதில் கவனமாக ஹேண்டில் பண்ணி போங்க, அவ்வளோதான், சிம்பிள். கும்பராசி கும்பலக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான சனி ரெண்டாம் பாவமான குடும்பஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கு. மாங்கல்யமும் வருமானத்தையும் கொடுக்கிற வாக்கிற நிறைவேற்ற இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமைய அமைய போகுது. வேலையே இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இது ரெண்டையுமே சனி வந்து உத்தரவாதம் கொடுத்துருச்சு. ஆனா சனி கொடுக்குற விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு ஞாபகம் இருக்கா தெரியுமா? சனி கொடுக்குற எந்த ஒரு விஷயமும் பொறுப்புகள் அதிகமா இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கும். நம்மளை ப்ளீஸ் பண்ற மாதிரி வாவ் அப்படின்னு போய் உட்கார்ற மாதிரிலாம் இருக்காது. பத்த வச்சா சீட் இருக்கு எப்படி இருக்கும், அந்த பத்த வச்ச சீட்ல போய் உட்கார வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த டெஸ்ட்டை நீங்க ஓவர் கோ பண்ணும்போது, கோ த்ரூ பண்ணும்போது அதுக்கு அடுத்து அந்த ரெண்டரை வருஷம் கழிஞ்சு நீங்க மாசா இருப்பீங்க. அந்த பேஷன்ஸையும் அந்த சகிப்புத்தன்மையும் சனி கத்துக் கொடுத்துருக்கும். அந்த மெச்சூரிட்டி உங்களை மேலும் மேலும் வளர்ச்சி அடைகிறதுக்கு உறுதுணையா இருக்கும். ஏழரை சனியில ஜெயிக்க முடியாதவங்க அதுக்கப்புறம் எந்த தசாபுத்தி வந்தாலுமே அவங்களால ஜெயிக்க முடியாது. ஸோ ரொம்ப ஆக்கப்பூர்வமான விதத்துல இந்த குடும்ப சனியை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்கமே உங்களுக்கு சனியுடைய ஆதிக்கம் உங்க குடும்ப வாழ்க்கை, வருமானம், கொடுக்கும் வாக்கு, மாங்கல்யத்துல நிக்க போகுது. ஸோ கல்யாணம் ஆல்ரெடி ஆனவங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத டிஸ்பியூட்ஸ் எதையும் ஜென்ரேட் பண்ணிக்காதீங்க. ரெண்டாம் மாங்கல்யம்ங்கிறது ஏறவும் வைக்கும், இறக்கவும் வைக்கும், இல்லாததை உருவாக்கும், இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணும். அது உங்க ஜாதகத்தை பொறுத்து அதோட பலாபலன்கள் மாறி அமையும். அஞ்சாம் பாவமான குழந்தைய சுட்டி காட்டக்கூடிய இடத்துல, காதலை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல குரு ஆல்ரெடி பிளேஸ்மெண்ட் இருக்கு. அது இந்த மே ஒரு மே மாசம் வரைக்கும் குரு அங்கதான் இருக்கும். அப்ப காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இந்த காதல் விஷயங்கள்ல கைகூடுறதுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான ஒரு காலகட்டமாக, ஏன்னா அஞ்சாம் அம்மன குழந்தை காதலும் ரெண்டாம் அம்மன குடும்ப வாழ்க்கை ஆக்டிவேட் ஆகுது. மேரேஜா கன்வெர்ட் ஆகிறதுக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான காலகட்டமும் இந்த மே மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் உங்களோட குரு குடும்பஸ்தானத்தையும் வருமானத்தையும் fulfilment of desires and ambitions இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய குரு ஆறாம் பாவத்துக்கு வந்துடும். அப்போ அந்த டைம்ல நீங்க உங்க ஆசைகள் அபிலாஷம் நிறைவேற்றிக்கிறதுக்கு கடன் வாங்குறது, ஸோ இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான லோன்ல ஆக்கப்பூர்வமான லோன் விஷயங்களுக்கு மூவ் ஆகிறதுக்குலாம் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை வருமானத்துக்கு ஏற்ற காலகட்டமாக, குழந்தை குட்டிகளுக்கு ஏற்ற காலகட்டமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிடில் குருவோட பிளேஸ்மெண்ட் எதுக்கு அமைய போகுது அப்படின்னா உங்களோட வசதிகளை சுகம் சௌரியங்களை ஆக்கப்பூர்வமான விதத்துல பெருக்கிக்கிறது. கட்டாயம் கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சின்ன ஒரு கடன் இருந்துட்டு போட்டோம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. தேவையில்லாம வம்பு வழக்குல எதுலையும் போயிடாதீங்க. ஏன்னா குரு வந்து எக்ஸால்டட் ஸ்டேட்ல இருக்கும். ஸோ உச்ச குரு அப்படிங்கும்போது எந்த லக்ன ராசிக்காரங்களா இருந்தாலும் பதினோராம் பாவ அதிபதி பாதகாதிபதி தான். ஸோ எதிரி நோய் கடன் வம்பு வழக்கு பஞ்சாயத்து சட்ட சிக்கலை தொட்டு பாதகத்தை எதுவும் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அதுக்கேற்ற தசாபதி உங்க ஜாதகத்துல நடந்துடக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி ஏதாவது லோன் கிடைக்குமாங்க, வண்டி வாங்கலாமா, வாகனங்கள் வாங்கலாமா, வீடெல்லாம் கட்டலாமா அப்படின்னா அதுக்கெல்லாம் ஆக்கப்பூர்வமான விஷயமாக தான் அந்த குரு பயிற்சி இருக்க போகுது. ஆல்ரெடி உங்க தலைமையிலேயே ராகு வந்து உட்கார்ந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் கும்பராசி கும்பலக்னா பாருங்க, அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட ஆட்டிடியூடு, அவங்களோட எல்லா விஷயங்களும் ஐடென்டிட்டியை ராகு மாத்திருக்கும், ஆல்ரெடி மாத்திருக்கும். நீங்க உங்க வீட்டுல யாரெல்லாம் கும்பம் இருக்காங்களோ நீங்க அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்க. என்ன அன்னை அண்ணி வந்து அண்ணி வந்து அம்பியா மாறினா, அம்பி வந்து அண்ணியனா மாறினா, ரெமோவா மாறுறாங்கிற மாதிரி விதவிதமா பண்ணிட்டு இருப்பாங்க. என்னதான் பண்றீங்கிற மாதிரி இருக்கும் நமக்கே. அந்த அளவுக்கு ஹைப்பர் ஆயிருவாங்க. நார்மலாவே கும்பம் ராகு வந்து கும்மி அடிச்சு கோலாகலமா இருக்கிற ராசி. ராகு எங்க இருந்து இருந்தாலும் இல்லாட்டியுமே சரி, அந்த இடத்துல சனி வந்து ஃப்ரீயா விளையாட அனுமதிக்கும். மகரத்தை வந்து அந்த அளவுக்கு சனி வந்து ஃப்ரீயா அனுமதிக்க விளையாடுறதுக்கு அனுமதிக்காது. ஆனா கும்பம் வந்து சனியோடைய மூலத்திரிகோண வீடு. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் லிபரேஷன் கிடைக்கும். அந்த இடத்துல ராகு நட்சத்திரம் இருக்குங்களா, கும்பம் சும்மாவே பவுண்டரிஸை மீறுவாங்க, பிரேக் பண்ணுவாங்க, பவுண்டரி செட் பண்ண மாட்டாங்க, எங்கேயுமே அவங்களுக்கு லிமிட்ஸ் தெரியாது. என்னைக்கு நீங்க பவுண்டரிஸை லிமிட்டை செட் பண்ண பழகுறீங்களோ, நான் இவ்வளோதான் சாப்பிடுவேன், நான் இவ்வளோதான் கடன் வாங்குவேன், நான் இவ்வளோதான் சண்டை போடுவேன், நான் இவ்வளோதான் பேசுவேன் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பவுண்டரி செட் பண்ணணும். நான் இவ்வளோதான் உழைப்பேன் நல்லா பவுண்டரி செட் பண்ணக்கூடாது. ஸோ நான் இவ்வளோதான் குடும்ப பொறுப்பு எடுத்துக்குவேங்கிறதுக்கெல்லாம் பவுண்டரி செட் பண்ணக்கூடாது. நமக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்கோ அதை மட்டும் எடுக்கக்கூடாது. ஸோ எதெல்லாம் ஆக்கப்பூர்வமான விஷயமோ அந்த இடத்துலலாம் பவுண்டரி செட் பண்ணாம எதெல்லாம் மற்றவங்களுக்கு பாதகத்தையும் தனக்கு பாதகத்தையும் தரக்கூடிய நெகட்டிவ் விஷயமாக மற்றவங்க பாயிண்ட் அவுட் பண்றாங்களோ அதுக்கு பவுண்டரி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நினைச்சதெல்லாம் அடையலாம். எகெயின் சனி அதிபதிங்கிறதுனால அதெல்லாம் அடையிறதுக்கு உண்டான தகுதி வளர்த்துக்கிறியான்னு தான் ஃபர்ஸ்ட் சனி கேட்கும். மகரம் கும்பத்துக்கு உண்டான அதுல நான் சொன்ன மாதிரி கும்பம் வந்து கொஞ்சம் லிபரேஷன் உள்ள ராசி, ஜாலியா இருக்கிற ராசி சனியோட ரெண்டு ராசிகள்ல. ஸோ ராகு ஆல்ரெடி உள்ள வந்துருச்சு. இந்த ராகு பயிற்சியை வெறும் ட்ரெஸ்ஸிங் மாத்துக்கிறதுக்கும், தாடி வைக்கிறதுக்கு, தாடி எடுக்கிறதுக்கு, முடி வளர்த்துறதுக்கு, அப்புறம் என்ன மாதிரி இப்போ பானி டெயில் போடுறதுக்கு, அப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்தாம நம்ம நாலேஜ் அப்கிரேட் பண்றது, நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, நம்மளோட குணாதிசயங்களை இன்னும் மெருகேற்றுறது அப்படிங்கிற மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை உங்க ஐடென்டிட்டியை மாத்துங்க. அதன் மூலமாக ஒரு புது அவதாரமாகவே இந்த ராகுகேது பயிற்சியில மாறி இருப்பீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் குழந்தையும் காதலும் ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன், வருமானம் ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனா ஏழாம் பாவத்துல இருக்கிற கேதுவும் மறந்துடக்கூடாது. அடுத்த வருடம் ஜூன் மாதம் எண்டு வரைக்குமே கேது ஏழாம் பாவமான பார்ட்னர்ஷிப், ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வட்டி முதலமா கழிக்கிறதுக்கு கேது ஆல்ரெடி இங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. அடுத்த வருஷம் மிடில் வரைக்கும் கேது அங்கதான் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போட டீல் பண்ணும்போது, வாழ்க்கை துணையோட டீல் பண்ணும்போதெல்லாம் உஷாரு உஷாரு உஷாரு. இல்லைன்னா ராகு வந்து பிரிச்சு விட்டுட்டு போகும், கேது வந்து அழிச்சு விட்டுட்டு போயிடும். ராகுவோட வந்து நம்மளால ரெக்கவர் பண்ண முடியும் வேற ஏதாவது கிரகத்தோட எனர்ஜியோட. ஆனா கேது அழிச்சிருச்சுன்னா அதை திருப்பி ரீபில்ட் ரீஸ்ட்ரக்சரே பண்ண முடியாது. சனி ராகு கொடுக்கறத ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு மேஜர் டேமேஜ் வாழ்க்கையில நீ புருஷனாவது பொண்டாட்டியாவது பார்ட்னர்ஷிப் ஆகுதுன்னு சொல்லி வாழ்க்கையை அப்படியே துறந்து பிரம்மச்சரியமா மாறிடுவீங்க. ஸோ அந்த ராகுகேது பயிற்சி அந்த நிலைக்கு உங்களை தள்ளாம பாத்துக்கிறது உங்களோட கையில இருக்கு. நீங்க எப்படி உங்க ஆப்போசிட் ஜெண்டரை ஹேண்டில் பண்றீங்க, வாழ்க்கை துணையை ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் கேது பலா பலாபலன்கள் மாறும். ரொம்ப கிரேவ் பண்ணாதீங்க. ஏழாம் பாவத்துல கேது இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆகியே தீரணும், எனக்கு இந்த பார்ட்னர்ஷிப் ஒர்க் அவுட் ஆகியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அங்க என்ன பொறுப்பு இருக்கு, deliver unconditionally everything, don't expect anything in return. Ketu வந்து ரிட்டர்ன் எதிர்பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை. கேது வந்து கிவ் அவே. நீங்க எனக்கு கல்யாணமே வேண்டாம், எனக்கு குடும்பம் குட்டியே வேண்டாம்னு ஆம்பளைகளும் பொம்பளைகளும் சொல்லிட்டீங்கன்னா கேது வந்து ஹாப்பியாயிரும், வா சன்னியாச உலகத்துக்கு வா, முக்தி நோக்கி போலான்னு சொல்லிடும். ஆனா அது வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அங்க பற்று இல்லாமல் கடமை உணர்ச்சியோட மட்டும் இருந்தீங்கன்னா போதுமானது. நம்ம ஏன் மேஜர் கிரகங்களான ராகு கேது சனி குரு மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம குறுகிய காலகட்டத்துல டிரான்சிட் பண்ணக்கூடிய கிரகம் எடுத்தோம்னா சந்திரனே பெரிய வேலை செய்யும், சுக்கிரனே பெரிய வேலை செய்யும். நாற்பது நாள் டிராவல் பண்ணக்கூடிய புதனும் ஐம்பது நாள் வேலை பண்ணக்கூடிய செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாமே அசாதாரணமான பயிற்சி பலனை கொடுத்துரும். இன்னும் நான் சொல்றேன், ரெண்டு ரெண்டு நாள் சந்திரன் வேலை பண்ணிட்டு போயிருக்கும் போது நம்ம அவ்வளோ எடுக்க முடியாது. அது நம்ம கன்சல்டேஷனுக்கு வரும்போது என்னாலே அவ்வளோ இன்டெப்த் எடுக்க முடியாது. வருட கிரகங்களை வச்சு அவங்க கர்மா வச்சு தான் நம்ம மேக்ஸிமம் நம்மளால ப்ரெடிக்ஷன்ஸ் எடுக்க முடியும். ஸோ இந்த கொடுத்துருக்கிற இந்த ஒரு டிப்ஸை வச்சுட்டு, இந்த க்ளூ வச்சுக்கிட்டு ரொம்ப ஆக்கப்பூர்வமான விதத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பயன்படுத்திக்கோங்க. கேது நான் சொன்ன மாதிரி ஏழாம் பாவத்துல இருந்து அடுத்தது மேல ஆறாம் பாவத்துக்கு வரும். ஸோ அந்த இடத்துல ஆல்ரெடி குரு வரும், அங்க ஆல்ரெடி கேதுவும், குரு ஆல்ரெடி அங்க இருக்கு, கேது ஆல்ரெடி மேலே ஏறும். குரு கேது பெருங்கடன் பெரும் சட்ட சிக்கல். So two thousand twenty six middle கை காலு வாய் எல்லாத்தையும் கட்டி வச்சு நம்ம பைண்ட் பண்ணி வைக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிடில் எந்த சட்ட சிக்கல்ல சிக்குவீங்க, எந்த பெருங்கடனுக்குள்ள சிக்குவீங்க, எந்த ஆர்குமெண்ட் லிட்டிகேஷன்ல மாட்டுவீங்கன்னே தெரியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிடிலுக்கு அப்புறம் உஷாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நிறைய லிபரேஷன் இருக்கு. ஆறு மாசங்கிறது மேஜர் பீரியட், மிராக்கிளே பண்ணிட முடியும். ஆக்கப்பூர்வமா பயன்படுத்திக்கோங்க மக்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலைமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Love all serve all. இதை விட ஒரு பெரிய இறை வழிபாடு எதுவுமே இருக்க முடியாது.